Welcome back to V P Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
RANIPET மாவட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆற்காடு கோட்டை விஜயநகர மன்னர்களால் பதினைந்தாம் நூற்றாண்டு கட்டப்பட்டது.
இந்த கோட்டைக்கு ரெண்டு பெரிய வாயில்கள் இருக்கு. ஒன்று டெல்லி கேட் மற்றும் ஆக்ரா கேட்.
இந்த ஏரி சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது.
இங்கு படகு சவாரியும் செய்வார்கள்.
கோட்டை மாரியம்மன் டெம்பிள் வந்து சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் அம்மனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. கோட்டை மாரியம்மன் டெம்பிளுக்கு வந்து மிகப்பெரிய கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல ஆடி மாசம்தான் மிகவும் பெரிய திருவிழா நடக்கும். இங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. பாலமுருகன் டெம்பிள் வந்து மலைக்கு மேல அமைஞ்சிருக்கு. பதினாலாம் நூற்றாண்டு அருணகிரிநாதரால் கட்டப்பட்டது. இந்த கோயில் முருகருக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி மீட்டர் உயரம் கொண்டது. ட்ரக்கிங் செய்யறதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கும்.
RANIPET மாவட்டத்தை சுற்றி இருக்க பவுண்டரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சவுத் சைடில் திருவண்ணாமலை District, நார்த் சைடில் திருப்பதி District, வெஸ்ட் சைடில் வேலூர் District, ஈஸ்ட் சைடில் கூடலூர் District.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.